Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இந்த வாரம் வெளியேற போவது யார் அப்படின்ற ஒரு பெரிய டவுட் இருந்தது. அண்ட் இப்போ அது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. எஸ், Amit தான் வெளியேற வாய்ப்பு இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் எவிக்ஷன் மேபி இன்றைக்கி டபுள் எவிக்ஷன் இருந்தாலும் இருக்கும். அண்ட் அதில் ஃபர்ஸ்ட் எவிக்ஷன் வந்துட்டு Amit அப்படின்னு இருக்காங்க. ஸோ Amit வந்ததுலேருந்து அவருக்குள்ள சீரியஸாக Amit ஒரு ஜென்டில்மேன், அவருக்கு ஒரு மெச்சூரிட்டி இருக்குது. அவரை பார்க்கும்போது சார் நல்ல மனுஷன்ப்பா அப்படின்ற மாதிரி நமக்கும் தாட்ஸ் இருந்தது. ஆனால் எப்போ வந்து அவர் அந்த டாக்ஸிக் கேங் கூட சேர்ந்தாரோ அப்போது அவரோட ஒரிஜினாலிட்டி கொஞ்சம் கொஞ்சமாக லூஸ் ஆச்சு. அது அவரோட ஒய்ஃப் ரஞ்சினி சொல்லிட்டும் போயிருந்தாங்க, நீங்கள் பார்வதிக்காக ஒரு விஷயம் பண்ணுறீங்க, சாண்ட்ரா கூட உட்காந்து பேசுகிறீங்க, ஸோ அந்த நெகட்டிவிட்டி உனக்கும் ஒட்டிக்குது, அப்போ நீ அதை ரிஃப்ளெக்ட் பண்ணுற, அதை பண்ணாத அப்படின்னு சொன்னாங்க. பட் Amit அவரோட கேமை மறந்து இவங்களுக்கு சொம்பு தூக்கிட்டு இருக்கறனால அவரோட கேம் சரியாக தெரியாமல் போயிடுச்சு. அவ்வளோ ரஞ்சினி சொல்லிட்டு போனாங்க. இப்போது பார்வதிக்கு என்ன பாட்டு பாட ஆளே இல்லையா, இல்லை அவளுக்கு பாட தெரியாதா, ஒன்றை கூப்பிட்டு அவ ஏன் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. பட் மறுபடியும் இவர் போய் அவங்களுக்கு அதை தான் பண்ணார். அவங்க கூப்பிட்டாங்கன்னா இவர் போய் பாடிட்டு இருக்கார். அவங்க டா அவங்க ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க, அதுக்கு ஒன்று யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் இவர் என்ன நினச்சிக்கிறாரு, என்ன எந்த கேங்லேயுமே சேர்த்துக்க மாட்றாங்க, கனி சபரியெல்லாம் என்னை சேர்த்துக்கவே மாட்றாங்க, இவங்க தான் என்னை கூப்பிட்டு வச்சு பேசுகிறாங்க, எனக்கு மரியாதை கொடுக்குறாங்க, அப்போ நான் இவங்க கூட தானே இருக்கணும் அப்படின்னு. சார், இந்த கேமே நீங்கள் இண்டிவிஜுவலாக விளையாடுறதுக்கு தான். உங்களை யார் மதிக்கலைனாலும், உங்களை யார் ரெஸ்பாண்ட் பண்ணலைனாலும், உங்களை யார் கண்டுக்கலைனாலும் நீங்கள் அது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக எடுத்துக்கிட்டு ஓகே நான் என்னோட இண்டிவிஜுவல் பிளே காட்ட வந்திருக்கேன், யாருக்கும் நான் இங்கே ஃபேவர் பண்ண போகிறது கிடையாது, ஸோ நான் தனியாக என்னோட கேமை விளையாடுன்னு தனியாக உட்கார வேண்டியது தானே சார். ஓகே, ஒரு இடத்துல நம்ம தனியாக இருக்கிறது கஷ்டம்தான், ஆனாலும் இந்த இடம் அப்படிப்பட்ட இடம் தான். நீங்கள் தனியாக இருந்திருந்தா கூட உங்கள் இண்டிவிஜுவாலிட்டி இன்னும் வெளியே தெரிஞ்சிருக்கும். நம்ம உட்காந்து குரூப்பாக ஒருத்தர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது ஒவ்வொருத்தர் சொல்கிற தாட்ஸும் நமக்கு உண்மைன்னு தோணும். ஆமால இது கரெக்டு தானே அப்படின்னு. இப்போ நேற்று ஒரு இன்சிடென்ட் நடந்தது, மாக் பண்ணாங்க பார்வதி வர்சஸ் Divya அப்படின்னு. சரி, நம்ம Divya பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து பார்க்கும்போது Divya கரெக்டுன்னு தோணும், பார்வதி பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து பார்த்தா பார்வதி கரெக்டுன்னு தோணும். ஸோ நம்ம அப்படி யார் கூட இருக்கமோ அவங்களோட தாட்ஸ் நமக்கே தெரியாமல் நம்மளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டு தான் இருக்கும். அதுக்கு இந்த மனுஷன் தனியாக விளையாடி இருந்தாருன்னா பரவாயில்ல, ஆனால் பார்வதி கூட சேர்ந்து Divyaவை பற்றி நிறையா பேசுறது, கனியை பற்றி பேசுறது, இப்படி அவரோட கேமை லூஸ் பண்ணிட்டார். அண்ட் சாண்ட்ரா, ஸோ சாண்ட்ரா வந்து அவருக்கு ஏதோ நல்லது சொல்லி கொடுக்குற மாதிரியே அவர் கூட இருந்து அவங்களும் அவங்களோட தாட்ஸை அவருக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. லைக் இந்த கேங் ஒரு விஷயத்தை எதுக்கு டிஸ்கஸ் பண்ணும் அப்படின்னா, பார்வதி அண்ட் சாண்ட்ரா வந்துட்டு கமருதீன் அண்ட் Amit கிட்ட என்ன சொல்கிறதுக்காக இதை பேசுவாங்க அப்படின்னா, ஓகே அடுத்த வாரம் நாமினேஷனில் இவனை கொண்டு வரணும், இவனை வந்து ஒர்ஸ்ட் பர்ஃபார்மரில் கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி அந்த தாட்ஸை தான் வந்து பார்வதி அண்ட் சாண்ட்ரா அவங்கள இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு இன்ஜெக்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, இதுதான் நடக்குது, இந்த வாரம் இவன் வெளியே போகணும், இவன் இந்த வாரம் ஒன்றுமே பண்ணலையே, இவன் என்ன பண்ணான், இவன் கேம் எப்படி இருந்துச்சு அப்படின்ற மாதிரி அவங்கள பேசி பேசி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க. பட் ஒரு சில இடங்களில் அமித்துக்கு வந்து இல்லை இது தப்பாக இருக்குது அப்படின்னு அவர் பேசியிருக்கார், இல்லைன்னு சொல்ல. இப்போ சபரியெல்லாம் நேற்று வந்து பார்வதி அப்படியே வன்மத்தை கக்குறாங்க, அவெல்லாம் என்ன பண்ணுறா, இந்த வீட்டில் சும்மா நடிச்சுக்கிட்டு இருக்கா, எந்த ஃபேமிலி வந்தாலும் ஓவர் ஆக்டிங் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு. அப்போ Amit இருந்துட்டு ஏ இல்லை இல்லை எனக்கு பார்க்குறதுக்கு அவன் உண்மையாக இருக்க மாதிரி தான் தோணுது, அவங்க ஃபேமிலியும் நான் பார்த்தேன், அவங்க ஃபேமிலி எப்படி எல்லார்கிட்டையும் அன்பாக இருக்காங்களோ அந்த மாதிரி வளர்ந்தனால தான் அவன் அப்படி இருக்கான்னு தோணுது அப்படின்ற அவரோட கருத்துக்களை சொல்கிறார்.
ஆனால் ஒரு இடம் உங்களுக்கு நல்லா தெரியுது, இவங்க பயங்கரமான நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க, இவங்க நம்மளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இவங்களோட தாட்ஸை நம்ம கேட்டு நாம் அதனால் மேனிப்புலேட் ஆகி ஒரு கண்டஸ்டன்ட் நாம் போய் நாமினேஷனில் சொல்கிறதுக்கோ இல்லை ஒர்ஸ்ட் பர்ஃபார்மருக்கு சொல்கிறதுக்கோ நம்ம சொல்கிறோமோ இல்லையோ, ஆனால் பார்க்குற ஆடியன்ஸ் கிட்ட அப்படி தான் போய் ரீச் ஆயிருக்கு. அதனால தான் நம்ம ஒய்ஃப் நம்மளை இந்த அளவுக்கு சொல்கிறான்றதை கூட புரிஞ்சிக்காம மறுபடியும் நான் தனியாக இருக்க முடியாது, அதுக்காக இந்த டாக்ஸிக் கேங் கூட நான் போய் உட்கார்றேன் அப்படின்னு சொன்னது அமித்தோட தப்பு. அவரோட ஒய்ஃப் அவ்வளோ சொல்லிட்டு போனாங்க, உனக்கு ஒரு காட்டில் உன் கையில் வந்து மைனாவோ கிளியோ உட்காரல அப்படின்றதுக்காக பாம்பை போய் தேடி போவியா, அப்படிப்பட்ட ஒரு விஷ பாம்பு தான் பார்வதி, அவகிட்ட போகாத அப்படின்னு அவங்க அவ்வளோ கிளாஸ் எடுத்துகிட்டு போனதுக்கு அப்புறமாவும் இவன் போய் மறுபடியும் Amit அங்கே உட்காந்து பேசுறது அவரோட தப்பு தான். ஸோ அவருக்கு இந்த தண்டனை கரெக்டு தான். நீங்கள் என்னதான் நல்லவராக இருந்தாலும் உங்களுக்கு ஒரு டெசிஷன் எடுக்க தெரில Amit. உங்ககிட்ட பேசுகிறவங்க சிரித்து பேசினா அவங்க நல்லவங்கன்னு கிடையாது, அவங்க நம்ம கிட்ட நல்லவங்களா இருக்காங்கன்றது மட்டும் பார்க்கக்கூடாது, மற்றவங்க கிட்ட அவங்க எப்படி இருக்காங்க. பாரு என்கிட்ட ரொம்ப ஸ்வீட்டாக ஃப்ரெண்டாக இருக்கிற மாதிரி இருந்தாலும் Parvathi each and every contestant கிட்ட எப்படி பிஹேவ் பண்ணுறா, அப்போ ஒவ்வொருத்தர்கிட்டையும் அவள் எப்படி பிஹேவ் பண்ணுறான்றதை நீங்கள் அனலைஸ் பண்ணியிருக்கணும். அதுக்கு தானே இந்த கேம், இந்த வீடு உங்களுக்கு அதுக்கு தானே. வேறு ஏதாவது உங்களுக்கு வெட்டி முறிக்கிற வேலை ஏதாவது இருக்கா? வேறு எதுவும் கிடையாது இல்லையா? ஒவ்வொருத்தரை பற்றி அனலைஸ் பண்ணி கேம் ஆடணும். அப்போ பார்வதி என்கிட்ட சிரித்து பேசினாலும் மற்றவங்க கிட்ட சின்ன சின்ன விஷயத்துக்கும் ஆர்கியூ பண்ணுறது, சண்டை போடுறது, ஸோ இப்படிப்பட்ட ஒருத்தி நம்ம கேமை ஓவர் ஷேடோ பண்ணுறான்றது அவருக்கு ஏன் புரியல? அண்ட் அவர் ரொம்ப பெருமையாக சொல்கிறாரு, வெளியேருந்து பார்க்கும்போது யாரடா இந்த பொண்ணு இப்படி வாயாடி பொண்ணாக இருக்கான்னு நினச்சேன், ஆனால் உள்ளே வந்து பார்க்க ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கா அப்படின்னு. சார் உங்ககிட்ட ஸ்வீட்டாக இருந்தால் பத்தாது சார், இந்த ஓவரால் கேம் அவள் எப்படி எடுத்துகிட்டு போகிறா அப்படின்றத யோசிச்சிருக்கணும். ஸோ வீட்டுக்கு போங்க, ஸ்ரீரஞ்சினி உங்கள் மூக்கிலே நங்கு நங்குன்னு குத்துவாங்க, ஏண்டா அவ்வளோ சொல்லி கொடுத்தோம் நீ மறுபடியும் அவளுக்கு போய் உட்காந்து பாட்டு பாடிட்டு இருந்தியா அப்படின்னு. ஸோ வீட்டுக்கு போய் குடும்பமாக ஜாலியாக பாடுங்க சார். ஏன்னா Amit நல்லா பாடுறாரு, அவரோட ஒய்ஃப் சூப்பராக பாடுறாங்க, அவரோட குழந்தை ரொம்ப க்யூட், அந்த பாப்பா இந்த ஏஜில் அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. ஸோ மூணு பேரும் சேர்ந்து நல்லா பாட்டு பாடி என்ஜாய் பண்ணுங்க Amit. வெளியே போனதுக்கு அப்புறமாவது கொஞ்சம் சுய புத்தியோடு இருங்க. ஸோ இனி அந்த டாக்ஸிசிட்டிலேருந்து கம்மியாகி வெளியே போய் சுய புத்தின்னு ஒன்று கடவுள் கொடுத்துருக்காரு இல்லையா, அந்த புத்தியால் யோசிங்க சார். ஆனால் பாருங்க மக்களே, இந்த கர்மான்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது Amit விஷயத்தில் கரெக்டாக இருக்குது. ஏன்னா இன்னைக்கு காலையில் லைவ்ல தான் Amit சொல்லிட்டு இருந்தாரு, இந்த வாரம் யார் வெளியே போவாங்க, Divya போனால் நல்லா இருக்கும், Divyaலாம் என்ன பண்ணிட்டாங்க, அவங்க கேமே ஒரு மாதிரியாக தான் இருக்கு, அவங்க வெளியே போகணும் அப்படின்னு Amit சொன்னார். ஆனால் சொல்லி முடிக்கல, அடுத்ததான் உங்களை தூக்கி வெளியே போட்டாங்க பாருங்களேன். நீங்க என்ன சார் கிழிச்சிங்க? வைல்ட் கார்டு கண்டஸ்டண்டா உள்ள வந்தீங்க, எல்லாம் பார்த்துட்டு வந்தும் பார்வதி மாதிரி பஜாரிக்கு ஜால்ரா அடிக்கிறதும் சாண்ட்ரா மாதிரி ஒரு அழுமூஞ்சிக்கு உட்காந்து ஜால்ரா அடிச்சிட்டும் வேற என்ன சார் உங்க கேம்ல சுவாரஸ்யமா இருந்தது மக்கள் உங்களை உள்ள வச்சுக்கிறதுக்கு? ஸோ உங்க கேமே நீங்க அந்த லட்சணத்துல ஒன்றும் கிழிக்கல. இதுல நீங்க Divyaவை சொன்னீங்க இல்லையா, வெளியே போய் பாருங்க சார், உங்களோட சுய புத்தி ஒன்று இருக்கும் இல்லையா, அதை வச்சு யோசிச்சு நீங்க என்ன தவறுகள் பண்ணீங்க அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. All the best for your future. And இந்த வாரம் டபுள் எவிக்ஷன் இருக்குமா அப்படின்னு தெரியல. ஒரு எவிக்ஷன் Amit கன்ஃபார்ம், இன்னொரு எவிக்ஷன் இருக்கா, அது யார் அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.